அண்ணே, நம்ம ஊர் மெயின் ஹைவேல ஸ்பீடா போலாமாண்ணே?
கண்டிப்பா ஸ்லோவா போனாதான் பாதுகாப்பா நம்ம பயணம் பண்ண முடியும்.
ஏம்ண்ணே?
காரணம் என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் தான் நம்ம மெயின் ஹைவே இருக்கு.
சரி.
இங்க வந்து வன விலங்குகள் அதிகமா நடமாடுற பகுதி. இதுல வந்து நம்ம ஸ்லோவா போனா மட்டும்தான் வன விலங்கு கிட்ட இருந்து நம்ம தப்ப முடியும். இல்லைன்னா முட்டி மோதி நம்ம கை கால் அடிபட்டு உயிர் சேதம் கூட ஆகலாம்.
சரி சரி.
இந்த பகுதி எங்கெல்லாம் அப்படின்னா, இப்போ எங்க எடுத்துக்கலாம் அப்படின்னா, திருக்கங்குடியில இருந்து மாவடி, களக்காடு, சேரன் மகாதேவி இந்த டிஸ்டன்ஸ்ல அதிகமா வனவிலங்குகள் அதிகமா நடமாடுது.
ஆ.
அதுலயும் அதிகமா குத்து குத்தா நம்ம வனவிலங்குகளை வந்து பத்துக்காடு நோக்கி போற இடம் வந்து களக்காடுல இருந்து சேரன்மகாதேவி இந்த டிஸ்டன்ஸ்ல தான்.
சரி.
அதனால இங்க வந்து அதிகமா கண்டிப்பா தயவு செஞ்சு நீங்க ஸ்லோவா போங்க.
ஆ.
வனவிலங்கு நம்ம மேல மோதலே கிடையாது.
ஆ.
அது நடமாடுற பகுதியில நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது அது மேல மோதி நம்ம கீழே விழுந்து அடிபட்டுருவோம்.
சரி.
அதனால இந்த இடத்துல பாதுகாப்பா போங்க தயவு செஞ்சு. ஓகே, நம்ம ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் பண்றோம். என்ன அப்படின்னா, இந்த வனவிலங்குகள் அதிகமாக நடமாடுறதுனால மக்களுக்கு பல பாதிப்புகள் ஏற்படுது, உயிர் சேதம் உண்டாகுது.
ஆ.
அதனால பாதுகாப்புக்கு வேண்டி நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம ரோடு சைடில் ஒரு 10-20 அடிக்கு அந்த பக்கத்தில் ரெண்டு சைட்லையும் கொஞ்சம் மின் வேலி அமைக்கிற மாதிரி நம்ம வனவிலங்குக்கு கிராஸ் பண்ணாத அளவுக்கு டைமண்ட் வேலியோ கம்பி வேலியோ எதையாவது நீங்கள் அமைச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வனவிலங்கு அங்கங்கே நின்றுக்கிடும்.
ஆ. சரி சரி.
நம்ம ரோடை வந்து கிராஸ் பண்ணாது, யாருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது, உயிர் சேதம் ஆகாது, காயம் அடையாது, பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வருவாங்க.
ஆ. ஆ.
அந்த ஒரு உயிர் சேதம் ஆகாத வகையில மக்களோட நலன் கருதி உங்களோட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தயவு செஞ்சு இதை நிறைவேற்றி தாங்க. ஏன்னா மக்கள் எல்லாருமே குடும்பம் குடும்பமா போக்குவரத்துல ஈடுபட்டு இருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கு பாதுகாப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா வனவிலங்கு எந்த சூழ்நிலையில எப்படி வரும்னு சொல்ல முடியாது.
ஆ.
அது மேல நம்ம மோதிருதும் இல்லை அது நம்ம மேல மோதிருது, சில நேரம் பாஞ்சிருது.
ஆ.
இதனால பல பாதிப்புகளை ரொம்ப ஆண்டுகளை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். களக்காடு டு சேர்மாதேவி இந்த பகுதிகளில் கொஞ்சம் கம்பி வேலி அமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த கோரிக்கையை எடுத்துக்கோங்க. Thank you.
ஆ சரி.